Praise Lord. இன்றைக்கு நம்ம எந்த வார்த்தைகளை, தேவ வார்த்தைகளை தியானிக்க போகிறோம் அப்படின்னா, எபேசியர் 4:32, ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். அப்போது தேவன் என்ன சொல்கிறாரு? இந்த வார்த்தையின் மூலமாக நம்ம ஒருத்தர் ஒருத்தர் மன்னிக்கணும். நம்ம ஏசப்பா பார்த்திங்கன்னா எல்லாரையும் மன்னிக்கிறவர். அப்போ சிலுவையில் அவர் தொங்கும்போது கூட ஜனங்களை பார்த்து என்ன சொல்கிறாரு? இவர்கள் அறியாமல் பாவம் செய்கிறார்கள், பிதாவே இவர்களை மன்னியும் என்று சொன்னார். அப்போது எல்லாரையும் மன்னிக்கிற குணம் ஏசப்பாவுக்கு உண்டு. அப்போது ஏசப்பாவுடைய சாயலில் நம்ம உண்டாக்கப்பட்டிருக்கோம். அவருடைய ரத்தத்தால் நம்ம கழுவப்பட்டு ரட்சிக்கப்பட்டிருக்கோம். ஒவ்வொருவரும் பிறரை எல்லாரையும் மன்னிக்கிற குணம் இருக்கணும். அப்போது இயேசுவை போல எல்லாரையும் மன்னிங்க. யாரையும் நம்ம குற்றப்படுத்தக்கூடாது. எல்லாருடைய தவறுகளையும் பாவங்களையும் நம்ம மன்னிச்சு, நம்ம ஒருத்தவங்க மேலே மன்னிப்பு காட்டுறோம், மன்னிப்பு கொடுக்குறோம் அப்படின்னா பிதாவானவர் நம்மளை மன்னிக்க வல்லவராக இருக்கார். நம்ம செய்கிற பாவங்களை தவறுகளை தேவன் மன்னிக்கணும் அப்படின்னா நம்ம பிறரை மன்னிக்கணும். நம்ம கூட இருக்கிறவங்க, கணவர்மார்களை, பிள்ளைகளை, நண்பர்களை, யார் தவறு செஞ்சாலும் அவர்களை நம்ம மன்னிச்சு, யாரெல்லாம் நம்மளை திட்டினாங்களோ அவங்களெல்லாம் நம்ம மன்னிச்சு அவங்கள ஆசீர்வதிக்கும் போது பிதாவானவர் நம்ம செய்கிற தவறுகளையும் பாவங்களையும் அவர் மன்னிச்சிருவார். அப்போது நம்ம ஒருத்தவங்களுக்கு மன்னிக்கலைன்னா பிதாவானவர் நம்மளை மன்னிக்க மாட்டார். அப்போது கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். அப்போது நம்ம எல்லாரையும் மன்னிக்கிற குணம் நமக்கு இருக்கணும். இதான் இந்த ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு நம்மளோடு பேசுகிற வார்த்தைகள். இந்த வார்த்தையின்படி எல்லாரையும் மன்னிக்கிறவர்களாக இருக்கணும். அந்த குணம் இருந்தாலே நம்மளை ஆண்டவர் மன்னிக்க வல்லவராக இருக்கிறார். Thank you guys.